வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, நான் ஜோதிடர் நல்லபெருமா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்குரிய தினப்பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அனைவருக்கும் எனது இது அணியினிய திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஒரு விசேஷம், புதன்கிழமையிலே புதனோடைய நட்சத்திரம் வருகின்றது. எனவே மாலையிலே பெருமாளை வணங்குவதும் மற்றும் பெருமாள் ஆலயம் செல்வதும் மிக சிறப்பை தரும். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய மகரிஷி என்று பார்க்கின்ற பொழுது கௌதம மகரிஷியை வணங்குவது, அவரை நினைப்பது, அவரை பிரார்த்திப்பது மிக சிறந்த நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கு முன்னால் கொத்தமல்லியை சிறிதளவு மென்றுவிட்டு செல்வதன் மூலம் உங்களுக்கான நாளாக இன்றைய நாள் அமையும். இன்றைய தின நட்சத்திரம் என்று பார்க்கின்ற பொழுது பூச நட்சத்திரம் காலை 11:30 வரை, அதன் பிறகு ஆயில்யம் பிறக்கிறது. புதன்கிழமையிலே ஆயில்யம் என்பது புதனுடைய நட்சத்திரம் வருவது மிக சிறப்பு. புதன் ஓரையிலே நீங்கள் புதனை பெருமாளை வணங்குவது யோகத்தை தரும். இனி நாம் உங்களுடைய ராசிக்குரிய பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக மேஷ ராசிக்குரிய பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு 4ஆம் இடத்தில் அந்த வீட்டுக்கு அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்றிருப்பதும் ராசியாதிபதியான செவ்வாயோடு சேர்க்கை பெற்றிருப்பதும் உங்களுக்கான யோகம். 10ஆம் இடம் மிக பலம் பெறுகிறது. சூரியன் வேறு 10இல் இருக்கிறார். ஆகையால் இன்றைய நாள் தொழில் வியாபாரம் மிக அற்புதமாக இருக்கும். லாபம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகரிக்கும். எந்த ஒரு முயற்சியும் தைரியமானங்கள், வெற்றி உங்கள் பக்கம். உத்தியோகம் உற்சாகம் சுறுசுறுப்பு. 10இல் சூரியன் திக்பலத்தோடு இருப்பது உங்களுக்கான உயர்வை காட்டுகின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை விடுமுறை, மற்ற நாடுகளில் விடுமுறை இல்லை. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கான வெற்றி மேஷராசிக்கு அதிகமாகவே இருக்கின்றது. அடுத்ததாக பார்க்கின்றவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம். இரண்டில் குரு இருப்பதனால் குடும்பத்தில் மட்டும் கணவன் மனைவி உறவிலே குழந்தைகளால் சந்தோஷம், இவையெல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான பண்டிகை நாளாக இன்று வந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. எனவே மேஷராசிக்கு இன்று மகிழ்ச்சியான நாள். ரிஷபராசிக்குரிய இன்றைய தின பலன்கள் என்று பார்க்கின்ற உங்கள் ராசிக்கு யோகாதிபதி புதன், புதனோடைய நட்சத்திரம் என்று வருகிறதுனால் வெங்கடாஜலபதி வணங்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. நன்மையான நாள். அனைவரும் வெங்கடாஜலபதியை வணங்குங்க. உங்களோட ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 10இலே சனியோடு சேர்க்கப்பெறுவது சிறப்பென்றால் 3இலே சந்திரன் செவ்வாய் சந்திரமங்கல யோகம் பலம். உங்கள் ராசிக்கு 8இலே புதன், மறைந்த புதன் நிறைந்த தனம். இதெல்லாம் உங்களுக்கு என்ன காட்டுகிறது என்றால் தொழில் வியாபாரத்தில் மிகுந்த தன லாபத்தை காட்டுகிறது. எனவே பொருளாதாரத்தில் உயர்வு கொண்ட ஒரு அனுகூலமான லட்சுமி யோகம் கொண்ட தினம் இன்றைய தினம். பெருமாள் பக்கம், பெருமாள் உங்கள் பக்கமே இன்றைய தினம். அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை விடுமுறை, மற்ற நாடுகள் விடுமுறை இல்லை. ஆனால் உற்சாகம், சுறுசுறுப்பு, உயரதிகாரம், நட்பு, சக ஊழியர்கள் உங்களோட பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு யோகம், இவையெல்லாம் உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கான உயர்வை காட்டுகின்றது. அடுத்ததாக குடும்பம், குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் இன்றைய நாளை பொறுத்த மிகுதியாக இருக்கும். புதன் தனித்திருந்து 2ஆம் இடம் தன் சொந்த வீட்டை பார்ப்பது கணவன் மனை உறவு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, அவரே 5 கூறியவர் குழந்தைகளால் மகிழ்ச்சி, இவையெல்லாம் மிக சிறப்பாக இருப்பது ரிஷபராசிக்கு. இவற்றெல்லாம் மகிழ்ச்சி காட்டுவதனால் மொத்தத்தில் ரிஷபராசிக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழில் வியாபார உத்தியோகத்தில் உயர்வு சிறப்பை தருகின்றது. இன்றைய நாள் மகிழ்ச்சி உங்கள் பக்கமே.
மிதுன ராசிக்குரிய இன்றைய தின பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதி தனித்து இருந்து தன்னுடைய வீட்டை பார்க்கிறார் புதன். அது பலம் என்றால் உங்கள் ராசிக்கு யோகாதிபதிகளான சனி சுக்கிரன் சேர்க்கை 9, அது யோகம் என்றால் உங்களுக்கு 2இலே சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, 2 சந்திரன் ஆட்சி, இவையெல்லாம் பலத்தை காட்டுகின்றது. எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பாக்கியாசானம் பலம் பெறுவது மிக யோகத்தை காட்டுவதனால் தன லாபம் கொண்ட தினம் இன்றைய தினம். புதன்கிழமை உங்கள் ராசிக்குரிய கிழமை. இன்றைய தினம் புதனுடைய நட்சத்திரம். ஆகையால் மாலையிலே அருகில் இருக்கின்ற விஷ்ணு ஆலயம் செல்லுங்கள். யோகம் மிக மிக அதிகரிக்கும் இனி வரும் நாட்களிலும். மற்றபடி உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது தமிழகத்தை பொறுத்தவரை விடுமுறை, மற்ற நாடுகளில் விடுமுறை இல்லை. ஆகையால் இன்றைய தினத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, காரிய அனுகூலத்துக்குரிய முயற்சி இவையெல்லாம் வெற்றியை காட்டுகின்றது. பெரிய வெற்றிகள் இன்றைய தினம் உங்கள் பக்கம் இருக்கிறது. இது உங்களுக்கான நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம். இரண்டு சந்திரன் ஆட்சியாக இருப்பதனால் கணவன் மனைவி அன்பு பாசம், ஏழில் புதன் இருப்பதனால் இவையெல்லாம் எல்லாவற்றும் இன்றைய நாள் யோகத்தை காட்டுகின்ற ஆரோக்கியத்தில் மிக சிறப்பு. எனவே மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மகத்தான வெற்றியும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய தினம். கடகராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற ராசியாதிபதி ராசியிலே ஆட்சி பெற்றிருப்பதும், ஆறிலே புதன் இருப்பது யோகம், 11இலே குரு இருப்பது, 3இலே கேது இருப்பது பலம். எனவே தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். சந்திரன் செவ்வாய் சேர்க்கை என்ற சந்திர மங்கள யோகம், 10க்குரிய செவ்வாய் சந்திரன் ராசியாதிபதி சேர்க்கை என்பது தனலாபம் அதிகரிக்கக்கூடிய தனலட்சுமியோடைய யோகம் கொண்ட தினம் இன்றைய தினம். எந்த முயற்சியும் எடுங்கள். உத்தியோகம் தமிழகத்துக்கு விடுமுறை, ஆனால் மற்ற நாடுகளுக்கு விடுமுறை இல்லை. இன்றைய நாள் உற்சாகம், சுறுசுறுப்பு, உயரதிகாரி நட்பு, சக ஊழியர்கள் உங்களிடம் பகமை காட்ட மாட்டார்கள். எதிரிகள் உங்களை கண்டு ஒதுங்கியே இருப்பார்கள். எனவே இன்றைய தினம் எந்த ஒரு செயலும் உங்களுக்கு வெற்றியை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம் இருந்தாலும் ஏழில் சூரியன் சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் கோபப்படுவீர்கள். எட்டில் வரை சனி இல்லையா, ஆக கோபப்படாதீர்கள். மற்றபடி இன்றைய நாள் கணவன் மனைவி அன்பு பாசம் அதிகரிக்க வச்சேன். குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம். 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். 6 புதன் இருப்பதனால் ஆரோக்கியம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். எனவே இன்றைய தினம் கடகராசிக்கு கோபம் இல்லாமல் பார்த்தோம்னா மகிழ்ச்சி, சந்தோஷம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு தன யோகத்தை கொண்ட தினம். சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதியான சூரிய பகவான் 6இல் அமர்ந்திருப்பது பலம் என்றால் தனலாபாதிபதியான புதன் லாபஸ்தானத்தை பார்ப்பது யோகம். எனவே இன்றைய தினம் உங்களுடைய முயற்சியில் வெற்றி இருக்கிறது. செயல்களிலே அறிவை வெளிப்படுத்தி நன்மையை பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் புத்திசாலித்தனத்தினால் இன்று தனலாபத்தை அதிகரிக்க வச்சிருவார். இரட்டிப்பான தனலாபம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கின்றது. அதே சமயத்தில் வீண் செலவுகளை தவிருங்கள். ராசிக்கு 12இலே விரையாதிபதி ஆட்சி பெற்றிருப்பதால் இருந்தாலும் இன்றைய நாள் லாபம் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்குள் வைத்துக் கொண்ட சேமிப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்று தமிழகத்தை பொறுத்தவரை விடுமுறை என்றால் மற்ற நாடுகளுக்கு விடுமுறை இல்லை. ஆகையால் இன்றைய நாள் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரும். உங்களுடைய செயல்கள் சிறப்பாக இருக்கும். அந்த பொறுப்புகளை திறம்பட முடித்து நீங்கள் பாராட்டுகளையும் அதற்குரிய அங்கீகாரங்களையும் பெறுவீர்கள். உயர்வுகளை எதிர்பார்த்தால் கேளுங்கள், கிடைக்கக்கூடிய நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம் இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால் இவையெல்லாம் ஏற்படும். ஏழிலே சனி இருந்தாலும் இப்பொழுது ஆறிலே சூரியன் இருப்பதனால் கோச்சார வேதை சனி இந்த தை மாதம் முழு ஏழுக்குரிய சனியுடைய பாதிப்பு சிம்மராசிக்கு இல்லை. ஆகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சியை. எனவே இது சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ஒரு சிறப்பான நன்மையை கொண்ட நாள். கோச்சார வேதையப்படி சனியால் பாதிப்பில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். கன்னி ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது பார்க்கின்ற பொழுது லாபஸ்தானம் மிக பலம் பெறுகிறது. அதாவது சந்திரன் செவ்வாய் சேர்க்கை லாபத்தில் சந்திரன் ஆட்சி, நான்கிலே புதன், ஒன்பதிலே குரு, ஆறிலே சனி என்று யோகமான கிரகநிலைகள். இவையெல்லாம் தொழில் வியாபாரத்தில் நன்றாகவும் எதிர்கொள்ளும். பெரிய முயற்சிகள் எடுப்பீர்கள், அவற்றுக்குரிய அங்கீகார வெற்றிகளை பெறுவீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை வரும். புதன்கிழமை என்று புதனுடைய கிழமையில் புதனோட நட்சத்திரம் மாலையிலே விஷ்ணு ஆலயம் செல்லுங்கள் தவறாமல். மேலும் அதிகரிக்கும் உங்களுடைய தொழில் வியாபாரம். 10ஆம் இடத்தை புதன் தன் சொந்த வீட்டை பார்க்க அவரே ராசியாதிபதி. உத்தியோகம் முகமுக உற்சாகமான சூழ்நிலை. தொழில் வியாபாரத்தை சொன்ன மாதிரி விஷ்ணு ஆலயம் செல்லுங்கள். இன்றைய நாள் தமிழ்நாட்டுக்கு விடுமுறை, மற்ற நாடுகளுக்கு இல்லை. ஆகையால் இன்றைய நாள் உத்தியோகத்தில் மிகப்பெரிய உயர்வுகள் இருக்கு. ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு போன்றவைகள் நீ நாள் எதிர்பார்த்து கொண்டால் இன்றைய நாள் அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. குடும்பத்தின் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி எல்லாம் ஒன்பதில் இருக்கின்ற குருவால் ஏற்படக்கூடியது. எனவே கன்னிராசியை பொறுத்த ஒரு கவித்துவமான மகிழ்ச்சியான மேன்மையான தனலட்சுமி கொண்ட யோகமான நாள் இன்றைய நாள். துலாம் ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற 10ஆம் இடம் மிக பலமாக இருக்கின்றது. யோகாதிபதியான புதன் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். மேலும் சுக்கிரன் 5இலே சனியோடு சேர்க்கை, இவையெல்லாம் சிறப்பை காட்டுகின்ற புதன்கிழமை உங்களுக்கு யோகமான நாள். எனவே இன்றைய நாள் புதன்கிழமையிலே புதனோடு நட்சத்திரம் மாலையிலே விஷ்ணு ஆலயம் செல்லுங்கள். இன்றைய நாள் தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். தனலாபம் இருக்கிறது. இன்றைய நாள் பொறுத்தவரை 10ஆம் இடம் பலமாக இருப்பதனால் பொருளாதார உயர்வு இன்றைய நாள் நன்றாகவே இருக்கும். எந்த விதத்திலும் சஞ்சலங்கள் இல்லை. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது உத்தியோகம். இன்றைய நாள் தமிழ்நாட்டுக்கு விடுமுறை, மற்ற நாடுகளுக்கு இல்லை. எனவே உத்தியோகத்தில் உற்சாகம், சுறுசுறுப்பு, உயர்ந்த வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு இணக்கமான ஒரு நன்மையான நாள். சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள். எந்த விதத்திலும் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியே முழுமையாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம். 2ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு. ஆகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் மிக மகிழ்ச்சி. மொத்தத்தில் துலாம் ராசிக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான அனுகூலம், யோகம், ஆரோக்கியமான மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு உற்சாகம், யோகம் உங்கள் பக்கமே. விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது பாருங்கள். புதன்கிழமை என்றாலும் உங்களுக்கு இன்றைய தினம் யோகம் தான். செவ்வாய்க்கு பகை புதன் என்றால் செவ்வாய் பலமாக 9இலே செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருக்கிறதே, 3இலே சூரியன் இருக்கிறது மிக யோகமாக இருக்கிறது, 7இலே குரு வேறு, கோள்கள் உங்களுக்கு சாதகம், அவர்கள்லாம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவர்கள். எனவே தொழில் வியாபாரம் மிக அற்புதமாக இருக்கும். சந்திரன் செவ்வாய் சூரியன் சந்திரன் பார்த்துக்கொள்வது தர்ம கர்மாதிபதி யோகம். எனவே விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் ஒரு பொன்னான நாள். தொழில் வியாபாரம் மிக அற்புதமாக, எந்த ஒரு புதிய முயற்சியும் தைரியமாக எடுங்கள், அவை உங்கள் பக்கம்தான் வெற்றி. தனலட்சுமி உங்களுக்கு பக்கம்தான் இன்றைய தினம். அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கணும், உற்சாகம் சுறுப்பு. இன்றைய நாள் தமிழ்நாட்டுக்கு விடுமுறை, மற்ற நாடுகளுக்கு இல்லை. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை உத்தியோகத்தில் உயர்வான பொறுப்புகள், பெரிய ஒரு நல்ல ஒரு பெரிய புதிய முயற்சிக்கான வெற்றிகள், நீங்கள் எதிர்பார்த்து கொண்ட புதிய உயர்வான பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும் இன்றைய நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம். இரண்டில் புதன் இருப்பதனால் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, இவையெல்லாம் நன்றாக இருக்கின்றது. செயல்கள் சிறப்பாக இருக்கும். அதற்குரிய மதிப்பு மரியாதையும் இன்றைய நாள் அதிகமாகவே கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் யோகமான நாள். தனுசு ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற போது சந்திராஷ்டமம் இன்றைய தினம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம், நாளைய தினம் இல்லை. எனவே இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் காட்டுங்கள். அதே சமயத்தில் உங்களுக்கு 10க்குரிய புதன் பகவான் ராசியில் அமர்ந்திருக்கார். அவரே 7க்குரியவர். இருந்தாலும் தொழில் வியாபாரம் சந்திராஷ்டமம், 8இல் சந்திரன் ஆட்சியாக இருக்கிறார். செவ்வாய் சேர்க்கை, அவர் வக்ரம் வேறு செவ்வாய். எனவே தொழில் வியாபாரம் பெரிய முதல் இன்றைய தினம் தவிர்ப்பது நல்லது. நாளைய தினம் பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் கவனம். ஜாமீன் யாருக்கும் போடாதீர்கள். உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது உங்களுடைய செயல்களிலே பொறுமை காட்ட வேண்டும். வார்த்தையிலே மிக நிதானம் வேண்டும். இரண்டிலே சூரியன் இருக்கின்ற நிலை. ஆகையால் தனுசு ராசியில் உத்தியோகம் தமிழகத்தை பொறுத்தவரை விடுமுறை, மற்ற நாடுகளுக்கு இல்லை. ஆகையால் வார்த்தையிலே கவனம் வேண்டும். குடும்பத்தில் கொஞ்சம் பொறுமை நிதானம் வேண்டும். வார்த்தையிலே கோபம் வேண்டாம். கணவன் மனைவி உறவிலே நிதானம் காட்டுங்கள். குழந்தைகளால் சந்தோஷம் இருக்கிறது இன்றைய தினம். எனவே இன்றைய நாள் தனுசு ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் பொறுமை காட்டுவது நல்லது. மற்றபடி வார்த்தையிலே கோபம் இல்லாமல் பார்த்து கொண்டால் மகிழ்ச்சியான நாள் இன்றைய நாள். மகர ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது இரண்டிலே சுக்கிரன், ஏழிலே சந்திரன் பலமாக இருக்கின்றார்கள். ஐந்தில் குரு ராசியை பார்க்கின்ற யோகம் இருக்கின்றது. இன்றைய நாள் புதன்கிழமையிலே புதனோட நட்சத்திரம், அது மிக அற்புதமானது. எனவே மாலையிலே விஷ்ணு ஆலயம் செல்வது மகர ராசிக்கு மிக நல்லது. ஏனென்றால் புதன் உங்களுக்கு யோகாதிபதி. எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் தன லாபம் மிக அற்புதமாக இருக்கும். 10ஆம் இடத்துக்குரிய சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் இருப்பது தன லாபத்தை காட்டுகின்றது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை புதிய முயற்சியில் உங்களுக்கு தனயோகம் இருக்கின்றது. உத்தியோகம் தமிழகத்துக்கு விடுமுறை என்றால் மற்ற நாடுகளுக்கு இல்லை. ஆகையால் இன்றைய நாள் உத்தியோகத்தில் உயரதிகாரியிடம் நன்மையான ஒரு நட்புறவு இருக்கும். சக ஊழியர்கள் பகமை காட்ட மாட்டார்கள். இருந்தாலும் அட்டபாதிபதி சூரியன் ராசியில் இருப்பது சில சமயங்களில் நீங்கள் கோபப்படுவீர்கள், அவற்றை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் சற்று எரிச்சல் அடைவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் பெரிதுபடுத்துவீர்கள் சூரியன் ராசியில் இருப்பதனால் இன்றைய தினத்தை பொறுத்தவரை. ஆனாலும் முழுமையான அன்பை காட்டினீர்கள் என்றால் அந்த மகிழ்ச்சி உங்களுக்கே திரும்பவும் கிடைக்கும். மற்றபடி குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் நன்றாகவே இருக்கின்றது. ஆகையால் இன்றைய நாள் ஒரு மகத்தான வெற்றிகளும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கின்றது. சின்ன விஷயத்தை கோபப்படுத்தாமல் இருந்தால் இன்னும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்றைய நாள் மகர ராசிக்கு மகிழ்ச்சியான நாள். கும்பராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற போது 6ஆம் இடம் மிக பலமாகவும் இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. மேலும் புதன்கிழமையிலே புதனோடைய நட்சத்திரம். எனவே இன்றைய நாள் மாலையிலே விஷ்ணு ஆலயம் செல்லுங்கள். 11இலே புதன் லாபத்தில் இருக்கின்றதும் ராசியிலே சுக்கிரன் சனியோடு சேர்க்கை பெற்றால் ஜென்ம சனியால் பாதிப்பு இல்லை. பொதுவாக சனியோடு ராசியில் இன்னொரு இடம் சேர்க்கை பெற்றால் ஜென்ம சனி பாதிப்பு இல்லை. சுக்கிரன் இருக்கிற வரை பாதிப்பு இல்லை. மேலும் உங்களுக்கு இன்றைய நாள் தொழில் வியாபாரம் லாபஸ்தானம் பலமாக இருப்பதனால் லாபமான நாளாக இன்றைய நாள் இருக்கும். புதிய முயற்சியில் லாபம் இருக்கும்.
லட்சுமி யோகம் கொண்ட தினம் இன்றைய தினம். உத்தியோகத்தை பொறுத்த தமிழகத்துக்கு விடுமுறையான மற்ற நாடுகளுக்கு எனவே உத்தியோகத்தில் இன்றைய நாள் உற்சாகம், சுறுசுறுப்பு, மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். மேலதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். எந்த விதத்திலும் காரிய அனுகூலங்கள் இன்றைய நாள் இருக்கின்ற. குடும்பத்தை பொறுத்த ஏழுக்குரிய சூரியன் 12 இருப்பதும் ராசி சனி இருப்பதால் 2 ராகு இருப்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவியுள்ள சின்ன விஷயத்தை பெரிதுபடுத்துவீர்கள் என்றால், ஆனாலும் இன்றைய நாளை பொறுத்த கொஞ்சம் பொறுமையும் கோபம் இல்லாமல் பார்த்து கொண்டால் மகிழ்ச்சி இருக்கின்றது. குழந்தைகளால் சந்தோஷம், மகிழ்ச்சி, அவற்றை எந்த விதத்திலும் பாதிப்பில்லை. இன்றைய நாள் கணவன் குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகம். எனவே கும்பராசிக்கு இன்றைய நாள் சுக்கிரன் புதனால் இன்றைய நாள் முழுமையான யோகமும் வெற்றியும் இருக்கிறது உங்கள் பக்கம். மகிழ்ச்சியான நாள் இன்றைய நாள். மீன ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, இவற்றிலே சந்திரன் மற்றும் செவ்வாய் தோணாதிபதிகள் சேர்க்கை, 10இல் புதன், லாபத்தில் சூரியன் என்ற கோள்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. சுக்கிரன் 12இல் இருப்பதும் யோகம். சூரியன் 11 இருப்பதால் ஏழரை சனி விரய சனியால் உங்களுக்கு பாதிப்பில்லை. கோச்சார வேதை இருப்பதும் தை மாதம் முழுவதும் உங்களுக்கு ஏழரையால் பாதிப்பு இல்லை. எனவே தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். லாபஸ்தானத்தில் சூரியன் இருப்பது எதிரிகளுடைய ஆதிக்கம் எவையும் இருக்காது. கடன் பிரச்சனை தீரும். இருக்கின்ற வரவுகள் அதிகமாக இருப்பால் கடனை அடைப்பீர்கள். எனவே இன்றைய நாள் லாபம் உங்களுக்கு மிக மிக அதிகமாகவே இருக்கும். உத்தியோகம் தமிழகத்துக்கு குடும்பம் மற்ற நாடுகளுக்கு இல்லை. உற்சாகம், சுறுசுறுப்பு, உயர் அதிகாரிகள் நட்பு, உயர் மற்றும் சக ஊழியரிடம் பகமை இல்லை. இவையெல்லாம் பலமான ஒரு நன்மையை காட்டுகின்றது. எனவே உத்தியோகத்தில் உயர்வும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கின்றது. அடுத்ததாக குடும்பத்தில் 2ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் உங்களுக்கு 5 சந்திரனோடு சேர்க்கை பெறுகின்ற சந்திரன் கணவன் மனைவி அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இவையெல்லாம் மீனராசிக்கு மிக அற்புதமாக இருக்கின்றது. ஆகையால் தொழில், வியாபார, உத்தியோகம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்றவைகள் இருக்கின்ற பலம் இன்றைய நாள் மீனராசிக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மிகுதியாக இருக்கக்கூடிய யோகமான நாள். இதுவரை நாம் பார்த்தது ஜனவரி மாதம் 15ஆம் தேதி தினப்பலன். இனி நாம் நாளைய தினப்பலனில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.